வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அரசாங்கம் அறிவிக்கும் சம்பளத்தை வழங்க முடியாது என கூறுவோரின் காணிகள் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்படும் எனவும் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்தார். மக்களுக்கு பண்டிகைகளை கொண்டாட மன நிம்மதி இல்லை என்று சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் வெசாக், பொசன் பண்டிகைகளை மாத்திரமன்றி நத்தார் பண்டிகையையும் கொண்டாடுவதற்கு தேவையான சூழலை உருவாக்கியுள்ளது. அதனால் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்போர் கடந்த வருடத்துடன் தற்போதைய நிலைமையை ஒப்பிட்டு பாருங்கள் என்றே சொல்வேன். மக்கள் இழந்திருந்த மன நிம்மதி மீட்டுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை சாடும் எவரிடத்திலும் சரியான பொருளாதார திட்டம் ஒன்று இல்லை. அப்படியொரு வேலை திட்டம் இருந்தால் முன்வையுங்கள். நாங்கள் சொன்னதை செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம். அஸ்வசும உரிமைய உள்ளிட்ட திட்டங்கள் ஊடாக மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இருந்தாலும் இதற்கு முன்னர் அவர் ஜனாதிபதியாக இருந்ததில்லை. அவர் முதன்முறையாக பதவியேற்றதில் இருந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். 25% காணப்பட்ட வங்கி வட்டி வீதம் 12% 8% குறைந்துள்ளது. மேலும் ஊழல் தடுப்பு சட்டம், தேர்தல் செலவு ஒழுங்குபடுத்தல் சட்டம், சொத்து பொறுப்பு சட்டம் ஆகியவற்றில் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. பொருளாதார மாற்றம் தொடர்பான சட்டமூலம் மற்றும் பொது அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலம் என்பன நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் நாட்டை கட்டியெழுப்பி ஊழலை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. பலதரப்பட்ட தொழில்துறைகளிலும் பணியாற்றும் 55 வயது நிறைந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நிவாரணம் வழங்குவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கருசரு வேலை திட்டத்துக்கு இணையாக செயற்படுத்தப்படவிருக்கும் இத்திட்டத்துக்கான சட்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. அரசாங்கம் அறிவிக்கும் சம்பளத்தை வழங்க முடியாது என கூறுவோரின் காணிகள் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்படும். பின்னர் அந்த தோட்டங்கள் நீண்ட கால குத்தகை அடிப்படையில் அவற்றை முறையாக நிர்வகிக்கக்கூடிய தரப்பினருக்கு வழங்கப்படும். அதற்கு தேவையான சட்ட திருத்தங்களை மேற்கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதியையும் ஜனாதிபதி பெற்றுக் கொண்டுள்ளார்.
වීමේ ක්‍රියාන්විතය හදලා, ඒ වගේම පාරදෘශ්‍යභාවය හදලා, සියලුම දෙනාගේ වත්කම් එලි දක්වන පනත් කෙටුම්පත් ඇවිල්ලා මේ සියල්ල සකස් කරගෙන ආර්ථිකයේ පරිවර්තනය වෙන රාජ්‍ය මූල්‍ය කළමනාකරණ පනත සහ ඒ වගේම ආර්ථික වියදම් පරිවර්තනය කරන පනත පහුගිය දවසේ කැබිනට් මණ්ඩලයට ආවා. පාර්ලිමේන්තුවට සභාගත කළා.
கிராம சேவகர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அரசு சேவையின் ஏனைய சேவைகளுடன் முரண்படாத வகையில் கிராம சேவகர் சேவையில் உள்ள பிரச்சனைகளுக்கு சாத்தியமான தீர்வுகளை முன்வைக்குமாறு தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் தற்போதுள்ள பிரச்சனைகளை பேசி தீர்த்து பொதுவான உடன்பாட்டை எட்டுமாறும் அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். கிராம சேவகர் சேவையில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் தொடர்பில் கிராம சேவகர்களின் தொழிற்சங்க சம்மேளன பிரதிநிதிகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் சாகல ரத்நாயக்க இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். இதன்போது கிராம சேவகர் சேவை யாப்பு தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் சம்பள பிரச்சனைகள் தொடர்பில் ஆராயப்பட்டது. கிராம சேவகர்களின் பதவி உயர்வு தொடர்பில் பல பிரச்சனைகள் எழுந்துள்ளதால் அவற்றை தீர்க்கும் வகையில் குறித்த சேவைக்கான சட்டம் மூலம் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என கிராம சேவகர்களின் சம்மேளனம் வலியுறுத்தியது. இதன்படி அரசு சேவை ஆணைக்குழுவின் அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சேவை சட்டமூலத்தில் சாதகமான முன்மொழிவுகள் உள்வாங்குமாறு சாகல ரத்நாயக்க அறிவுறுத்தினார். 61 வருடங்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் பழமையான கிராம சேவை என்ற வகையில் அதற்குரிய சேவை சட்டமூலத்தின் அவசியத்தையும் வலியுறுத்தினார். இக்கலந்துரையாடலில் பொருளாதார அலுவல்கள் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி RHS Samarasinghe, சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் அதிகாரிகள், கிராம சேவகர் சங்க சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்த இருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்து ஊழியர் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைதான சந்தேக நபர் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்த இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று முன்தினம் இரவு 10 மணியளவில் காயம் ஏற்பட்ட ஒருவரை ஏற்றிக்கொண்டு மோட்டார் சைக்கிளை செலுத்தியவாறு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் ஒருவர் நுழைந்துள்ளார். இது தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்தவரிடம் கேள்வி எழுப்பிய போது குறித்த நபர் அவரை அச்சு இயந்திரத்தால் தாக்குவது கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. இதன்போது காயமடைந்த வைத்தியசாலை ஊழியர் யாழ் போதனா வைத்தியசாலையின் சிகிச்சை பெற்று வருகின்றார். வைத்தியசாலைக்குள் அத்துமீறி மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் மதுபோதையில் இருந்ததாக போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. அந்த நபர் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரையும் ஜூன் மாதம் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். மோட்டார் சைக்கிளில் வந்த காயமடைந்தவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை மேலும் தொடரும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக தற்போது நிலவும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை மேலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்றைய தினம் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் பரவலாக மழை பெய்யக்கூடும் எனவும், மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மத்தியத்துக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு நிலாமுற்றம் மகளிர் அமைப்பின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா நேற்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு விசுவமடு ரெட்பானா வள்ளுவர்புரம் நிலாமுற்றம் மகளிர் அமைப்பின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா நேற்றைய தினம் சிறப்புற இடம்பெற்றது. நிலாமுற்ற அலுவலகத்தில் கலை நிகழ்வுகள், விளையாட்டுகள் இடம்பெற்று குழு அங்கத்தவர்களுக்கான பரிசல்களும் வழங்கி வைக்கப்பட்டன. குழுவின் தலைவர் கவிதா தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் முன்னாள் விவசாய அமைச்சர் கந்தையா சிவனேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
யாழ் போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்துவது குறித்து ஜனாதிபதி தெரிவித்த கருத்துக்கு யாழ் நீரிழிவு கழகத்தினர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். யாழ் மருத்துவ பீட கிளினிக் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி கட்டிட தொகுதியை திறந்து வைக்கும் வைபவத்தில் யாழ் மருத்துவ பீட பீடாதிபதி பேராசிரியர் ஈனா சுரேந்திரகுமார் உரையாற்றும் போது ஜனாதிபதியிடம் யாழ் போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்துமாறு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதனை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி யாழ் போதனா வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படும் என தெரிவித்தமை மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் உரிய நேரத்தில் மிக முக்கிய வேண்டுகோளை விடுத்த யாழ் போதனாவை தரம் உயர்த்த யாழ் மருத்துவ பீட பீடாதிபதி எடுத்த நடவடிக்கைக்காக தமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினர் தெரிவித்துள்ளனர். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் உடனடி நிவாரணம் வழங்குமாறும் அனர்த்த நிலைமை குறையும் வரை நிவாரணப் பணிகளை தொடருமாறும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அதற்கமைய அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் உயிரிழந்த நபர்களுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படுமாயின் அது நாட்டுக்கு நல்லது என நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் என்பது தனித்துவமான விடயம் எனவும் வேட்பாளரை முன்னிறுத்த முடியும் எனவும் தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படுமாயின் அது நாட்டுக்கு நல்லது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் எல்லா தமிழர்களும் அவருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்ற நிபந்தனையோ என்ற கோரிக்கை எங்களால் முன்வைக்கப்படும். ஆனால் அவர்கள் வாக்களிக்க போகும்போது அங்கு அவர்கள் தனியேதான் இருக்க போகின்றார்கள். அவர்களுக்கு தேவை என்றால் இரண்டாவதோ மூன்றாவது வாக்கை வேறு ஒருவருக்கு கொடுப்பதில் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பொது வேட்பாளரை கொண்டு வர வேண்டியதுதான் முக்கியம். தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு பொது வேட்பாளர் வருகின்றார் என்று சொன்னால் தமிழ் மக்கள் தங்களை தனித்துவமான ஒரு அழகாக தங்களை கருதி அவர்கள் சார்பிலே ஒருவரை கொண்டு வருகின்றார் என்பதே உலகத்துக்கு எடுத்துக்காட்டும் எங்களுடைய தனித்துவத்தினுடைய மகிமையை அதில் எடுத்துக்காட்டுகின்றோம். எங்களால் சேர்ந்து ஒருவரை கொண்டு வர முடியாது என்பது எங்களுடைய பலவீனமாக முன்னர் இருந்திருக்கக்கூடும். ஆனால் இப்பொழுது நாங்கள் அவ்வாறான ஒரு நிலை இல்லை. நாங்கள் எங்களால் சிவில் சமூகம் எல்லாரையும் சேர்த்து கொண்டுதான் போகின்றபடியால் பொது வேட்பாளரை முன்னிறுத்த முடியும் என்பது என்னுடைய கருத்து. தேசியத்துடன் இணைந்திருக்கும் எங்களுடைய சிவில் சமூகத்தினர் முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். அதாவது தமிழ் மக்கள் சார்பிலே பொது வேட்பாளராக ஒருவரை முன்னிறுத்துவது என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். இதை ஒரு முரண்பாட்டுக்குரியதாக, கருத்து பரிமாற்றத்துக்குரியதாக சொல்லி அதை பொது வெளியிலே கொண்டு வந்து நிறுத்துவது அது எங்களை திசை திருப்புவதாக அமையும். தற்போது இந்த நாடு மிகவும் பொல்லாத ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனைகளிலே அமிழ்ந்திருக்கின்றது. அந்த நிலையிலே நாங்கள் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலோ பொது தேர்தலோ நடத்தினோமாக இருந்தால் புதிதாக வேறொருவர் வந்தால் என்றால் இது எங்களுடைய இதுவரையும் பொருளாதார ரீதியாக எடுக்கப்பட்டு வந்த நடவடிக்கைகள் எல்லாம் மாற்றமடையும். இந்த மாற்றம் அடைவது எங்களுடைய நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையை பாதிக்கும். ஸ்திரத்தன்மை பாதிக்கப்பட்டால் எங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் தடைப்படும். ஆகவே இது சம்பந்தமாக அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்து இதனை 2 வருடங்களுக்கு ஒத்திவைப்பதாக இருந்தால் அவ்வாறு செய்வது நல்லது என்பது என்னுடைய கருத்து. இந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது என்று பொதுவாக நாட்டினுடைய நிலை பற்றியும் நாட்டினுடைய வருங்காலம் பற்றியும் தற்போது இருக்கும் நிலை பற்றியும் கருத்திலே கொண்டு நான் உங்களுடைய அக்கேள்விக்கு நான் அப்படி பதில் சொல்லியிருந்தேன். இதுவரை காலம் இருக்கக்கூடிய ஒருவரை இன்னும் 2 வருஷத்துக்கு போகவிட்டால் இப்ப என்ன பிரச்சனை? மக்கள் தலைவர் இல்லை என்ற முறையிலே அவரை இதுவரை காலமும் விட்டு வைத்து அல்லது பாராளுமன்றத்திலே அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்து ஏதாவது செய்யாமல் இதுவரை காலம் விட்டு அவருக்கு கூடாக நான் நாட்டுக்கு நன்மையை பெற்றுவிட்டு இப்போ இருந்தோண்டு மக்களால் தீர்மானிக்கப்பட்ட ஒருவர் அல்லது அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒருவர் அல்ல என்று கூறுவதிலே ஒரு அர்த்தமும் இல்லை. பாராளுமன்றத்தினால் அவ்வாறு தங்களுடைய காலத்தை கூட்ட முடியுமா என்பது ஒரு சந்தேகத்துக்கிடமானது. ஏனென்றால் அப்படி என்றால் ஒரு பாராளுமன்றமும் அவ்வாறு செய்யக்கூடும். ஆனால் மக்களினுடைய தீர்ப்பு கூடாக ரெஃபரண்டத்துக்கூடாக அவ்வாறு செய்ய முடியும். ரெஃபரண்டம் தான் நல்லது.
யாழ் மாவட்ட கூட்டுறவு சபையினர் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு யாழ்ப்பாண மாவட்ட கூட்டுறவு சபையினர் தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட கூட்டுறவு சபையினருக்கும் பொது வேட்பாளர் தொடர்பில் செயற்படும் சிவில் சமூக கூட்டிணைவு செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் இடம்பெற்றது.
இதில் யாழ் மாவட்ட பலநோக்கு கூட்டுறவு சங்கம், சிக்கன கடன் கூட்டுறவு சங்கம், கால்நடை கூட்டுறவு சங்கம், பனி திணைவள கூட்டுறவு சங்கம், கிராமிய வங்கி நுகர்ச்சி கூட்டுறவு சங்கம் ஆகிய சங்கங்களின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். அத்துடன் சிவில் சமூக கூட்டுணைவு செயற்பாட்டாளர்கள் சார்பில் அரசியல் ஆய்வாளர்களான நிலாந்தன், சீனா ஆனா ஜோதிலிங்கம், சமூக செயற்பாட்டாளர் சீனா சுந்தரேஸ்வரன், பண்பாட்டு மலர்ச்சி கூடத்தின் இயக்குனரும் பேராசிரியருமான சிதம்பரநாதன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் ஒன்றிய தலைவர் விஜயகுமார் மற்றும் இந்திரன் ஆகியோரும் பங்கேற்றனர். தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதன் அவசியத்தை ஏற்றுக்கொண்ட யாழ் மாவட்ட கூட்டுறவு சபை உறுப்பினர்கள் தமது பூரண ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர்.
தமிழர் தரப்பில் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டு ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய வாக்குகள் அந்த பிரதிநிதிக்கு பதிவாவதன் ஊடாக எங்களுடைய ஒற்றுமையையும் நாங்கள் வெளிப்படுத்துவதோடு உலக நாடுகளுக்கும் ஒரு செய்தியை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு ஆட்சி உரிமையை நோக்கி இன்று ஒன்றுபட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியையும் நாங்கள் உலகிற்கு பறைசாற்ற முடியும். ஆகவே எங்களுடைய தமிழ் தரப்பு கட்சிகள் அனைவரும் இந்த தருணத்தில் ஒன்றிணைய வேண்டும். அனைத்து தமிழ் மக்களும் இம்முறை நாம் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி எங்களுடைய ஒட்டுமொத்த மக்களினுடைய வாழ்க்கை பதிவாக்கி தொடர்ந்து நாங்கள் எமது இலக்கை நோக்கி செல்ல வேண்டும்.
எல்லாரும் சேர்ந்து இதை எவ்வாறு கொண்டு போவது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும் என நாங்கள் இந்த இடத்தில் விரும்புகின்றோம். எங்களுக்கு இவ்வளவு முழுமையான ஒத்துழைப்பை தந்த யாழ்ப்பாண மாவட்ட கூட்டுறவு சபை உறுப்பினர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதேவேளை தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை முன்னெடுப்பதற்கு யாழ்ப்பாண வணிகர் கழகமும் ஆதரவு வழங்கியுள்ளது. நேற்று முன்தினம் யாழ்ப்பாண வணிகர் கழகத்துடன் சந்திப்பு இடம்பெற்றது. பொது வேட்பாளரின் அவசியத்தை முன்னிறுத்தி அது விரைவாகவும் வீரியமாகவும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை வர்த்தக சங்கத்தினர் முன்வைத்துள்ளனர். இத்துடன் எமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.